உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம்.
Hello friends, welcome to my channel. Today topic பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனோட அரசியல் பயணம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பின் குறிப்பு என்னன்னா, வீடியோ முழுமையாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாதியிலே பார்த்துட்டு கழுவி ஊற்றிடாதீங்க.
தமிழ்நாடே என் பின்னாடி இருக்குங்கிறத சொல்லுவே அவங்க கிட்ட.
விஜய் அண்ணனோட அரசியல் பயணமானது முழுக்க முழுக்க விஜயகாந்த் அண்ணனால தான் சார்ந்து இருக்கு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
எத்தனை பேர் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரில. அவருடைய ஸ்பீச்சாக இருக்கட்டும், அவருடைய ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், அவருடைய தர்மமாக இருக்கட்டும், எல்லாமே விஜயகாந்த் அண்ணனோட ஒத்து போகுது. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நமது கட்சியின் பெயர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் உளமார உறுதி கூறுகின்றேன்.
என்னடா கட்சி தொடங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் வச்சு தான் படித்து சொல்லுவாங்க. இது என்னடா இது சார்ந்து இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதை மட்டும் சொல்ல வரல. அவருடைய சின்ன சின்ன செயலாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், அவர் எடுக்கிற ஃபோட்டோ ஷூட்டாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க விஜயகாந்த் அண்ணனோட சார்ந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் விஜயகாந்த் அண்ணனும் விஜய் அண்ணனும் எவ்வளோ க்ளோஸ் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் நினைக்கலாம், சரத்குமார், ரஜினி, கமல் இவங்க அரசியல் பயணம்லாம் விஜயகாந்த் சார்ந்து தான் இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா,
சரி, எப்பயுமே கிடையாது சார். இது எதுக்கு எப்பயுமே கிடையாது. இவங்களோட போயிட்டு யாருக்கும்.
அவரை சார்ந்து இல்லை. அவங்களோட அரசியல் பயணம் வேற, விஜய் அண்ணன் விஜயகாந்த் அவரோட அரசியல் பயணம் வேற. விஜய் அண்ணனே சொல்லியிருக்காரு,
தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சவங்க தோத்தவங்க அத்தனை பேர் பாடத்தையும் படிச்சுட்டு பல பேரோட உந்துதலை ஊக்கமா எடுத்துக்கிட்டு அடுத்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பேரை வச்சு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கிற ஒரு குடும்ப சுயநல கூட்டம் தான் நம்மளோட அடுத்த எதிரி, அரசியல் எதிரி, பொலிட்டிக்கல் எனிமி.
மாநாட்டில் பேசுனது பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஆஃப்னட்டாக வச்சு தான் பேசினார். சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னடா இவ்வளோ ஓப்பனாக பேசிவிட்டாரு, சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ ஓப்பனாக பேசிவிட்டாரு, இவ்வளோ ஓப்பனாக பேசிவிட்டாரு அப்படின்ட்டு. இந்த ஓப்பனாக பேசுகிறது எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் அண்ணன் அவர்கிட்ட இருந்து தான் இது கற்றுக்கிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
I am hero. My villains is Kalaignar. My villi is Jayalalithaa.
பட் நீங்கள் கலைஞர் டிவி, அதனால தான் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. காவல்துறை அதிகாரிகளே, ரொம்ப நீங்க ஜால்ரா அடிக்காதீங்க.
தலைவன் விஜயகாந்த் அண்ணனை பற்றி சொல்லணும்னா வார்த்தையே இல்லை. மேடையில் ஒரு அப்துல் கலாம் வேடம் அணிந்து வந்தவரை பார்த்து எல்லாருமே அமைதியாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் மட்டும்தான் கையெடுத்து வணங்கினார். இதுல இருந்து என்ன தெரியுது? அவர் ஒரு நெகிழ்ச்சியான மனிதர். எப்படின்னா ஒரு தன்னலமற்ற மனிதர். எப்படின்னா அவரை ட்ரோல் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் தான். நியூஸ் சேனல் ஃபோட்டோகிராஃபர்ஸ்னால தான் அவங்கள ட்ரோல் பண்ணி அவரை வந்து அவர் அரசியல் வீழ்ச்சி அடைய தொடங்கிச்சு.
ஏற்கனவே நான் அழுகிற மாதிரி ஒரு சில்லு வரணும்னு கேட்டாங்க. இப்படி இப்படின்னு எடுத்துக்கங்க. நான் நடிச்சிட்டு போறேன், முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்ப குறைச்சு வாங்கிட்டு போறேன். ஆக பணம் பணம் தானே, அதை வாங்கிட்டு நான் வாட்டு உட்காந்துருக்கலாமே.
இந்த அரசியல்லாம் நமக்கு எதுக்குங்க, நாம பாட்டுக்கு நடிச்சோமா நாலு காசு பார்த்தோமான்னு இருக்கலாம் தான் ஆரம்பத்துல நானும் நினைச்சேன்.
விஜயகாந்த் அண்ணனை அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு நம்ம நடிகர் வடிவேல் கூட ரொம்ப மேடையில் ரொம்ப இதை விவாதமாக பேசியிருப்பார். அதே மாதிரி தான் இப்பயும் நடக்குது. நம்ம தம்பி தம்பின்னு சொல்லிட்டு நம்ம சீமா அண்ணன் இப்போ எவ்வளோ இதாக பேசிக்கிட்டு இருக்காருன்னு தெரியும். ஆனால் அன்னைக்கு விஜயகாந்த் அண்ணன் வடிவேலை பற்றி ஒரு மேடையில் கூட பேசினே இல்லை. ஒரு எதிர்ச்சியாக ஒரு வார்த்தை கூட விட்டே இல்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம விஜய் அண்ணன் சீமானை பற்றி ஒரு இடத்துல கூட பேசினது இல்லை.
எதற்காக இத்தனை ஜாதி சங்கம் இருக்கு? இவங்க யாரையுமே ஏன் படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க? எல்லாருடைய ரத்தத்தை உரியறதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களான்னு அப்ப இருந்தே எனக்கு சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சு.
மக்களை மதம், சாதி, இனம், மொழி, பாலினம், ஏழை, பணக்காரன்னு சூழ்ச்சி செய்து பிரித்து ஆளும்
எத்தனையோ பேர் இன்றைக்கு அடிமைகளா இருக்காங்க. ஒவ்வொரு கூட்டணி கட்சியிலும் போய் நான் அடிமையாக இருக்க விரும்பல மக்களே.
மத்தவங்க பின்னாடி மத்தவங்க கூட நிக்கிறவங்கள பார்த்து சொல்ற மாதிரி நம்மள பார்த்து யாரு விசில் அடிச்சாங்க குஞ்சுன்னு சொல்லிடக்கூடாது.
விஜயனோட லீடர்ஷிப் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் அவரை சார்ந்து தான் இருந்துச்சு. கட்ஸு மட்டும் நம்ம விஜயகாந்த் அண்ணனை மட்டும் சார்ந்து இருக்கு.
தனித்தனியாக இருந்தால் காலை தொட்டு கூட கும்பிடுவேன். இத்தனை பேர் மத்தியில் இருக்கும்பொழுது எனக்கு என்ன சொல்றது?
என் உடம்பு தோலை உங்க காலுக்கு செருப்பா தச்சு போட்டா கூட இந்த அன்பு கீழாகாது.
சாப்பாடு இருக்கு, எங்கெங்க பிரிச்சு தராங்களோ அங்க போய் வாங்கிக்கிட்டு பத்திரமா போனேன். எனக்கு தூக்கம் வராது, வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
மாநாடு முடிஞ்சு திரும்ப ஊருக்கு போறப்போ எல்லாருமா பார்த்து பத்திரமா பாதுகாப்பா போயிட்டு வாங்க. அடுத்தடுத்த களங்களையும் அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் சந்திப்போம்.
எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான்.
இப்போ எல்லாம் நினைப்பாங்க மீன் தலையே போச்சு அப்படின்ட்டு. அதான் இன்னொரு தலை வந்திருக்கு, அப்புறம் என்ன பயம்? நீ ஒரு தனி மனிதனை பார்த்து இவ்வளவு பேருக்கு எரியுதுன்னா அந்த மனுஷனுக்கு ரசிகனாக இருக்கிறதுல தனி கெத்து தான். 2026 விஜய் அண்ணன் முதல்வரா எதிர்கட்சி தலைவரா?
ரெடிதான் வரவா
அண்ணன் நான் தனியா வரவா?
என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.